ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? வறுத்த வேர்க்கடலையை தோல் வந்து நம்ம உரிச்சிட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரையும் நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த மாதிரி வேர்க்கடலையை எப்படி வறுக்கிறதுன்னு சொல்லி வீடியோவில் பண்ணியிருப்போம். உப்பு வச்சு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வறுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான ருசியில் இருக்கும். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவில் இந்த மிக்சிங்கை நம்ம சேர்த்துட்டு அரைச்ச வேர்க்கடலை பவுடர், அரைச்ச சர்க்கரை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண அப்புறமா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கொஞ்சமாக வந்து ஒரே சிட்டிக்கு அளவுக்கு உப்பு தேவைப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் தண்ணியும் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சில டைமில் பாலும் சேர்த்து செய்யலாம். உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இப்போ இதை நல்லா ஃபஸ்ட்டு கட்டு கட்டியெல்லாம் உடச்சி விட்டுடலாம். சர்க்கரையும் சரி, அந்த மாவு வேர்க்கடலையும் சரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை கொண்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, ஒரேடியாக ஊற்றிடாதீங்க. ஏன்னா சர்க்கரை பவுடர்னால கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா கொஞ்சமாக கையில் கோதுமை மாவு இல்லைன்னா எண்ணெய் தடவி நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக வச்சு இதை அப்படியே நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து நான் தவா வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். அதுக்குள்ளே அம்மா வந்து இங்கே தேய்க்கிறாங்க. இதை தேய்ச்சி அப்புறமா நம்ம சைஸ் வந்து எந்த மாதிரி ஷேப்புக்கு வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி தவாவில் போட்டு சுட்டு எடுத்தோம்னா ரொம்பவே சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுங்க. ரொம்பவும் கம்மியான இன்க்ரீடியன்ட்டில் இந்த ஸ்நாக்ஸை செஞ்சிடலாம். அதோட முக்கியம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு உங்களுக்கு பிடிக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை தவாவில் ஃபஸ்ட்டு போடும்போது நம்ம லைட்டாக ஒரு இந்த அளவுக்கு மெலிசாக இருக்கணும். அதுக்கப்புறமா தவாவில் போட்ட அப்புறம் ஜஸ்ட் லைட்டாக வந்து சின்ன சின்ன பபுள்ஸ் மாதிரி வந்து நம்ம எப்படி ரொட்டியெல்லாம் செய்வோம் அதே போல் தான் ரொட்டி பரோட்டா செய்கிற மாதிரி ஒரு சைடில் வந்து சின்ன சின்ன பபுள் வந்து அப்புறமா திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நெய்யோ இல்லை எண்ணெயோ போட்டு நல்லா வந்து சுட்டு எடுத்து சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே ஈஸியாக செஞ்சுட்டோம் பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.